தங்கைமார்களே, உங்களுக்கு உங்ககிட்ட தான் பேச வந்திருக்கேன். என்ன இவர் தாத்தா மாதிரி இருக்காரு, பூமர் அங்கிள் மாதிரி இருக்காரு அப்படிலாம் நினைக்கப்படாது. நான் போன வருஷம் தான் காலேஜ் முடிச்சேன், சரியா? வேணா சர்டிபிகேட் வச்சிருக்கேன் காட்டுறேன். தம்பிகளே, தங்கைகளே, நான் இந்த ஒரு மணி நேர பேச்சில் எதையெல்லாம் உங்களுக்கு செலுத்தி விட்டு போவேன் என்று தெரியவில்லை. ஒரே ஒரு செய்தியை மட்டும்தான் சொல்ல வந்திருக்கிறேன். நீங்கள் உணர்வு வயப்படுவதோ அழகு வயப்படுவதோ இந்த பருவத்தின் நோக்கம் அல்ல, அறிவு வயப்படுவதுதான் இந்த பருவத்தின் நோக்கம். எது ஒன்றும் சாதாரணமாக கிடைத்தது அல்ல. வரலாறுகள் ஒன்றும் வீண் அல்ல. வரலாறுகளை படிப்பது பொழுதுபோக்கு அல்ல, அது உரம், அது வரம். இன்றைய நாள் மகளிர் தினமாக உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. சமையல் போட்டி, கோலப் போட்டி, ஆடலும் பாடலும் போட்டி, அழகி போட்டி, இப்படியெல்லாம் கூத்தடித்து இந்த தினத்தை கொண்டாடக்கூடாது. இந்த தினத்தின் முக்கியத்துவம் தெரிந்து கொண்டு இதை நாம் அனுசரிக்க வேண்டும். ஜெர்மன் நாட்டில் கிளாரா ஜெட்கின் என்ற ஒரு பெண்மணி பதினைந்தாயிரம் பெண்களை திரட்டி நாளொன்றுக்கு இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஆறு மணி நேரம் வேலையாய் இருந்ததை எட்டு மணி நேரம் வேலையாக மாற்றி உலகத்தில் உள்ள அனைத்து பெண் தொழிலாளர்களுக்கும் எட்டு மணி நேர வேலை என்பதை போராடி பெற்ற நாள் தான் இந்த மார்ச் எட்டு. பிரான்சில், ரஷ்யாவில், அமெரிக்காவில், ஜெர்மனியில் என்று அந்த போராட்டம் இழந்தது, மிதந்தது. பெண் பிள்ளைகள் அறிவு சார்ந்து இயங்க வேண்டும். சுவாமி விவேகானந்தர் சொல்வார், அழகு என்பது உன் மனதிற்குள் நீயே நினைத்துக் கொண்டிருக்கிற ஒன்று. புறவெளியில் யாரும் உன்னை அழகு என்று சொன்னால் அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. அறிவு சார்ந்து இயங்குவதுதான் ஒவ்வொரு பெண்ணின் ஆயுதம் என்று சொன்னார் சுவாமி விவேகானந்தர். இடையில இப்படிலாம் பேசுவேன், பயந்துடக்கூடாது. உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா? பாட்டி வடை சுட்ட கதை தெரியுமா? ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருந்துச்சான். அந்த பாட்டி வடை சுட்டுச்சான். எங்கிருந்தோ ஒரு காக்கா வந்துச்சான். காக்கா வந்து வடையை தூக்கிட்டு போச்சான். தூக்கிட்டு போய் ஒரு மரத்து மேல உட்காந்துச்சான். உட்காந்து வடையை சாப்பிடும் போது டகார்னு நரி வந்துருச்சான். இதை பாத்தீங்களா, வடையை பத்தி பேசும்போது வடை கொண்டு வராரு. என்ன எல்லாம் கைதட்டு நீங்க? கண்டிப்பா தெரியாது, அவர் யாருன்னே தெரியாது. அந்த வடையை சாப்பிடும் போது திடீர்னு நரி வந்துச்சான். ஏ காக்கா காக்கா, நீ அழகா இருக்கியே, ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லிச்சான். சொன்னோடனே காக்காவும் அந்த அழகுல மயங்கி வடையை கீழே விட்டு பாட்டு பாடிச்சான். நரி வடையை தூக்கிட்டு போச்சான். இப்ப யாரு ஜெயிச்சது?
யார் தோத்து போனது? இந்த கதையை கொஞ்சம் மாத்தி இன்னொரு வெர்ஷன், வெர்ஷன் டூ, வேற வெர்ஷன் எப்படி சொல்லுவாங்கன்னா, மீண்டும் அதே பாட்டி வடை சுட்டுச்சான். காக்கா வந்து வடையை தூக்கிட்டு போச்சான், மரத்து மேல உட்காந்துச்சான். இப்போ வந்து காக்கா அழகா இருக்கே பாட்டு பாடுன்னு நரி சொல்லிச்சான். இப்ப கா இந்த காக்கா தெளிவான காக்கா, ஆண்டிபட்டி காக்காவா இருக்கும் போல. ஆஹ் வடையை ஒரு காலில் சுருக்கிட்டு பாட ஆரம்பிச்சான். ஏதோ ஒரு பாட்டு பாடிச்சான். பாட்டு பாடின உடனே நரி ஏமாந்து வச்சான். நரிக்கு வடை கிடைக்கல. இப்ப ஜெயிச்சது யாரு, தோத்தது யாரு? இதோட இன்னொரு வெர்ஷன் இப்படியே இது காக்கா கதையே வச்சு ஒரு மணி நேரத்தை ஓட்டுறாங்க நீ. உண்மையான கதை சீனாவில் வேறு மாதிரி சொல்லிக் கொடுப்பார்கள். தோற்றது காக்காயும் அல்ல, நரியும் அல்ல, வடை பாட்டி உடையது. மறுபடியும் பாட்டி வடை சுட்டுக்கிட்டு இருந்துச்சான். அப்ப காக்கா போச்சான். காக்கா வடையை தேடும் போது பாட்டி கையில ஒரு பெரம் ஒத்துக்கிச்சான். காக்கா மண்டையில பொடியர்னு ஒரு போட்டு போட்டுச்சான். இது சம்பாரிச்சு சுட்ட வடை, இதை வச்சு நான் சம்பாதிக்க போறேன், இந்த ஆட்டையை போற வேலையெல்லாம் செய்யக்கூடாது, நீ போய் எனக்கு கொஞ்சம் சுள்ளிகளை பொறுக்கிட்டு வா, நீ உழ, உனக்கு ஏதாவது நான் சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே காக்கா சில சுள்ளிகள் விறகுகளை பொறுக்கிட்டு வந்து பாட்டியை கொடுத்துச்சான். கொடுத்தோடனே பாட்டி வடை கொடுத்தாங்களாம். முதல்லது சுட்ட வடை, இது சுட்டு அன்பால கொடுத்த வடை. அப்ப அந்த வடையை வாங்கி கொண்டே காக்கா மரத்து மேல உட்காந்துச்சான். மறுபடியும் நரி வந்துச்சான். ஏய் காக்கா, ஏய் இது சுட்ட வடை இல்ல, உழைத்து சம்பாதித்த வடை, உனக்கும் வடை வேண்டுமா, நீ பாட்டியிடம் செல், ஏதேனும் ஒரு வேலை செய், பாட்டி அந்த உழைப்புக்கு கூலியாக ஒரு வடை கொடுப்பாள், அதை வாங்கி உண் என்று காகம் நரிக்கு அறிவுரை சொன்னது. உழைப்பின் மகத்துவத்தை இந்த கதையின் வயது நாலாயிரம் ஆண்டு. நான் சொல்ல எஸ் ராமகிருஷ்ணன் சொல்லியிருக்கார், சும்மா எதை வேணா சொல்லுங்க சார், எங்களுக்கு எதுவும் தெரியாது சார். நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கதை புழக்கத்தில் இருக்கிறது என்று எஸ் ராமகிருஷ்ணன் இடத்தில் பதிவு செய்வார். இந்த சமூகம் பெண்ணுக்கு முதன்மை தந்த சமூகம், தமிழ் சமூகம். ஆதி காலத்தில் மனிதன் வேட்டையாடி பிழைத்த பொழுது, வேட்டையாடி விலங்குகள் எல்லாம் அழிகின்றது என்ற சூழ்நிலை வந்த பொழுது, இந்த வேட்டை தொழிலை மாற்றி உருப்படியான ஒரு ஊராக்க வேண்டும், அந்த ஊரை உருவாக்குவதற்கு ஒரு வயல் உருவாக்க வேண்டும், வயலை உருவாக்க விவசாயத்தை பழக வேண்டும் என்று இந்த முதலில் முதல் விவசாயி பெண். அதனாலதான் இன்றைக்கும் நாத்து நடுகிற வேலையை பெண்களிடம் கொடுத்து நாத்து நடுவார்கள். ஒரு படத்துல கூட பாட்டு பாடும், ஆசையில பாத்தி ஒண்ணு தெரியுமா? அந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன் நான் பூவாயின்னு ஒரு பாட்டு. வேட்டை சமுதாயத்தை இந்த சமுதாயத்தில் விவசாய சமுதாயமாக மாறி இந்த மண்ணில் விவசாயத்தை முதல் முதலில் செய்தவள் ஒரு பெண். மறந்துடக்கூடாது. ஒரு வங்காய் மாதாரி அப்படின்னு ஒரு பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வங்காய் மாதாரி என்ற பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்லுங்க சார். கென்யா நாட்டை சார்ந்த பெண்மணி, நோபல் பரிசு பெற்ற, வெரி குட் சார், நோபல் பரிசு பெற்றவர்கள். Very good sir.
நோபல் பரிசு பெற்ற இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நோபல் பரிசு பெற்ற பெண்மணி வங்காய் மாதாரி. எதுக்கு அந்த அம்மாவுக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க? மரம் நட்டாங்க. மரம் நட்டதுக்கெல்லாமா நோபல் பரிசு கொடுப்பாங்க? எத்தனை மரம் நட்டாங்க? ஏழு மரத்துல ஆரம்பிக்கிறாங்க. எத்தனை மரத்தை ஆரம்பிக்கிறாங்க? ஏழு மரத்தை. ஏழு மரத்தை நட ஆரம்பிக்கிறாங்க. ஏழு மரத்தை நட ஆரம்பிச்சு அந்த அம்மா செய்ததுன்னா, மழை வரும் மரம் என்றே சில மரங்கள் இருக்கிறதாம். ஆப்பிரிக்கா நாடுகளில் மழையை உண்டாக்குற மரம் என்றே மரம் இருக்கிறதாம். அப்படி மழையை வர வைக்கிற மரம் என்று ஏழு மரத்தை நடத் தொடங்கி ஐந்து கோடி, எத்தனை கோடி? ஐந்து கோடி மரத்தை நட்டதனாலதான் வங்காய் மாதாரிக்கு அந்த நாடு இந்த பூமி தாய் நிர்வாணமாய் இருக்கிறாள், அவளை இயற்கை ஆடை கொண்டு போர்த்தகள் என்று புகழ்பெற்ற வாசகத்தை சொன்ன வங்காய் மாதாரி ஐந்து கோடி மரங்களை நட்ட காரணத்தினால் அவளுக்கு நோபல் பரிசு கிடைத்தது. அதெல்லாம் ஆச்சரியம். அதை விட பெரிய ஆச்சரியம், ஆப்பிரிக்காவில் சில நாடுகள் இன்று தண்ணி இல்லாமல் அந்த நாட்டை விட்டு மக்கள் எல்லாம் சென்று விட்டார்கள். ஆனால் உலகமே கென்யா என்ற நாட்டை திரும்பி பார்க்கிறது. கென்யாவின் மழைவளம் குளிக்கிறது, அங்கு விவசாயம் சிறப்பாக இருக்கிற காரணம் அத்தனைக்கும் காரணம் என்று ஒற்றை பெண்மணி வங்காய் மாதாரி. மறந்துடக்கூடாது. நான் ஒரே ஒரு செய்தி தான் உங்களுக்கு சொல்றேன். உணர்வு வயப்படாதீர்கள், அழகு வயப்படாதீர்கள், அறிவு வயப்படுங்கள். திமிரு அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டீங்களா? ரொம்ப திமிரு, ரொம்ப திமிரானவங்க, ரொம்ப திமிரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது நல்ல வார்த்தையா தப்பான வார்த்தையா? நல்ல வார்த்தை. அது எப்ப தப்பா போகும் அப்படின்னா, ஒரு திமிரு பணத்தோட சேரக்கூடாது, ஒரு திமிரு அழகோட சேரக்கூடாது, ஒரு திமிர் செல்வாக்கோட சேரக்கூடாது, ஒரு திமிர் கர்வத்தோட சேரக்கூடாது, ஒரு திமிர் அறிவோட சேர்ந்தால் அது அழகு. படிச்சவங்களுக்கு தான் மரியாதை. மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனில் கற்றோன் சிறப்படுவன். மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. சொன்னது யாரு? ஔவையார் என்ற பெண்மை. அது முக்கியம். எதை சொன்னாலும் இங்க மகளிர் தினத்தை ஒட்டி சொல்லணும். ஔவையாரை போல ஒரு சிறந்த பெண்மணி யாரும் இல்லை. இன்னைக்கு பால் மாணவர்கள் நீங்க பாடம் நடத்துறது பெரிய விஷயம், பள்ளிக்கூடத்துல பெரிய விஷயம். என் பையன்லாம் பெரிய அறிவாளிகள், அவங்ககிட்ட பார்த்து பார்த்து பேச வேண்டியிருக்கு. நான் கேட்டேன், டேய் உனக்கு சயின்ஸ் வாத்தியார பிடிக்குமா, சோசியல் சயின்ஸ் வாத்தியார பிடிக்குமா, மேத்ஸ் வாத்தியார பிடிக்குமான்னு கேட்டேன். அவன் சொன்னா, பெல் அடிக்கிறார் பாரு தாத்தா, அவர்தான் பிடிக்கும். எங்க பையன்கிட்ட போய் கேட்டேன், நாளை நாளையும் கூட்டினா எட்டு, எட்டை எட்டையும் கூட்டினா பதினாறு, நூத்தி நாற்பத்தஞ்சு நூத்தி நாற்பத்தஞ்சு கூட்டினா என்ன வரும்? எனக்கு கோவம் வரும்ட்டான். சின்ன கணக்கெல்லாம் நீங்க போடுவீங்க, பெரிய கணக்கு நான் போடணுமா?
பையன்கிட்ட பேசும்போது பார்த்து பேசணும், கேள்வியை தெளிவா கேட்கணும். நான் ஒரு வகுப்புல போய் எட்டயபுரத்தில் பிறந்தது யார் அப்படின்னு கேட்டேன். அவன் எந்திரிச்சு எங்க தாத்தான்ட்டான். என்ன தப்பு இருக்கு, பிறக்கப்படாதா? எட்டயபுரத்துல ஒரு கோடி பேர் பிறந்திருப்பாங்க, அவன் தாத்தா பிறந்தது என்ன தப்பு? அப்புறம் தான் சார் தெரியாம சொல்லிட்டேன்டா, பாரதியார் எங்க, ஆஹ் கேள்வி ஒழுக்கமா கேளுங்க, உங்க தெரிவித்து கேள்வி வைக்கப்படாது. பாரதியார் எங்கு பிறந்தார்? பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்தார். பாரதியார் நீங்கள் வாழ்வில் மறக்கக்கூடாத ஒரு மனிதர். பாரதி இரண்டாயிரம் ஆண்டு நீண்ட தமிழ் பரப்பில் பெண்கள் பள்ளிக்கூடத்திற்கு போக வேண்டும், படிக்க வேண்டும், சொந்த தொழில் செய்ய வேண்டும், உயர்கல்வி அடைக்க வேண்டும் என்று சொன்ன முதல் மனிதன் மகாகவி பாரதியார். வெரிஃபை பண்ணிக்கலாம், சும்மா சொல்லல. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆண்களுக்கு பெண் இணை என்று கும்மியடின்பான் நானே. மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும். இது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. எல்லாருமே இந்த வரியை சொல்லுவாங்க, மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. ஆவுனா தாயாக, தங்கையாக, மனைவியாக, குழந்தையாக பூரா கதை நீ வாட்ஸ்அப் பூரா அள்ளி விடுவாங்க. அந்த முதல் ரெண்டு வரியில உள்ள விஷயம், அதுக்கு அடுத்த ரெண்டு வரி இருக்கு. அவர் பங்கைய கை நலம் பார்த்தல்லவோ பாரினில் அறங்கள் பெருகுதம்மா. பொம்பளை பிள்ளைய பிறந்தது மட்டும் சிறப்பு இல்ல, அவ குடுக்கிறத பார்த்து தாண்டா நாட்டுல அறமே பெருகுதாண்டா. குடுக்கிற தன்மையை இந்த உலகத்தில் விதைத்தவர் யாருன்னா முதலில் பெண்கள். அப்படி.